வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். வாழ்க்கையில ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கு நம்ம என்ன பண்ணணும், அதுல சில முக்கியமான ராசிகளை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கடக ராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை எப்படி கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதமுறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். அதே சமயம் உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்க இன்னுமே இந்த மாதிரியா ட்ரை பண்ணி பார்க்குறோம், எங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அறிவுரையெல்லாம் யாருமே சொன்னது இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு லைக் பட்டன் மாத்திரம் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு உதவியா, நாங்க அடுத்து என்ன பதிவு போடணும், உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான சில சில மாற்றங்கள்லாம் வரும்போது அடுத்தடுத்து எங்களுடைய முயற்சியா நாங்க உங்களுக்கு எந்த மாதிரி உதவி செய்யலாம் அப்படின்றத எங்களுக்கு அந்த லைக் பட்டன் ஒரு பேர் உதவியா இருக்கும். அதனால லைக்கை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு நம்ம கடக ராசி அன்பர்களுக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க கடகராசி அன்பர்கள். அதே சமயம் அவர்கள் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எப்படி 15 நாளுக்கு ஒரு முறை தேய்ந்து மறைகிறதோ அந்த மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் தன்னுடைய மனதை எப்போதுமே வச்சிருப்பாங்க. 15 நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவோட வேலை செய்வாங்க. மிக தெளிவா, இவங்கள மாதிரி யாராலையுமே அந்த மாதிரி வேலை செய்ய முடியாது. அந்த அளவிற்கு ஒரு தெளிவோட வேலை செய்வாங்க. அடுத்து ஒரு 10 நாள் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மந்த நிலையில வேலை செய்வீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள். இந்த 3 நட்சத்திர அன்பர்கள்ல அந்த பூசம் நட்சத்திரமும் புனர்பூசம் நட்சத்திரமும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்களை அதிகமாக கொண்டு இருப்பாங்க. எவ்வளவோ வேலை செய்றீங்க, அந்த வேலையில மிக திறமையோட செய்வீங்க. அடுத்து ஒரு 10 நாள் பாத்தீங்கன்னா உங்களால இந்த வேலை செஞ்ச முடிஞ்சுதா அப்படின்னு எல்லாராலையும் ஒரு ஆச்சரியமா படும் அளவிற்கு ஒரு ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்கள் கால புருஷனுக்கு 4வது ராசி. இந்த கால புருஷனுக்கு 4வது ராசின்ற போது சுகம், அதாவது வீடு மனை வாகன ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த மாத்ருஸ்தானம் சுகஸ்தானம். இவர்களுக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப சுகமா இருக்கும். எல்லா சுகத்தையும் அனுபவிப்பாங்க. அதே சமயத்துல அந்த சுகத்துல நிறைய ஒரு குறைபாடுகள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. என்னடா இது, இன்னைக்கு ஒரு வீடு கட்டி போயிருக்கிறீங்கன்னா அந்த வீடை கட்டும் போது நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதே சமயம் அந்த வீட்டிற்காக ஒவ்வொரு இடத்துலயும் லோனுக்கு ஏறி இறங்கி ஒவ்வொரு பேங்க்லையும் இல்ல ஒரு தனிப்பட்ட ஒரு வட்டிக்கு வாங்கி அப்படி நிறைய இடத்துல ஏறி இறங்கும் போது எப்படிடா நம்ம அந்த வீட்டை கட்டி முடிக்க போறோம், இவ்வளோ பிரச்சனைக்கு இவ்வளோ அல்லல்களுக்கு இடையில நம்ம அந்த வீடை கட்டணுமா அப்படின்ற ஒரு மைண்ட் உங்களுக்கு வந்திருக்கும். அதே அந்த வீடை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த வீட்டுல ஒரு மாதம் கழிச்சு பாத்தீங்கன்னா, இங்க இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க, இங்க நம்ம இப்படி பண்ணிட்டோம், இந்த வீடே இந்த இடத்துல வாங்கியிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மைண்ட் பாத்தீங்கன்னா டோட்டலாவே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். தன்னுடைய இடத்துல நிறைய சூழ்நிலைகளை அப்பப்போ மாத்திக்கிட்டே இருப்பீங்க. அதே சமயம் அந்த ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கக்கூடிய இடத்துல அந்த நிம்மதியவே கெடுக்கக்கூடிய ஆட்கள்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். அப்படி அந்த காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான உங்களுக்கு எல்லா சுகமும் அந்த பிரபஞ்சத்திலேயே கொடுத்துருக்குது. காலபுருஷனுக்கு 4ஆம் இடமே நீங்க கடகராசி அன்பர்கள் தான். உங்களுக்கே எல்லா பிரபஞ்சமும் எல்லா சகல வசதிகளையும் செய்து கொடுத்துருக்குது. ஆனால் அந்த சகல வசதிகளையும் நீங்க ஒரு குறைபாடாகவே சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியின்மையோட, அதே சமயத்துல அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த உற்றார் உறவினர்களோட பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு கசப்பான அனுபவங்களையே பெற்றிருக்கக்கூடிய அன்பர்கள்னா இந்த கடகராசி அன்பர்கள். ஏன்னா எல்லாரிடத்துலயுமே ஒரு குறைபாடோ இல்லை ஏதோ ஒண்ணு நீங்க கண்டுபிடிச்சிட்டே இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு நேர்மையா இருக்கணும். யாராவது ஒருத்தன் தவறா பேசிட்டான்னா அவனை வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட நீங்க கடகராசி அன்பர்கள் மற்றவர்களிடம் பழகும் போது உங்களுடைய நேர்மை தன்மையை டைரக்டா நீங்க, அதாவது அம்பு நேரா விட்டீங்க என்னத்துக்கு ஆகுறது, அடுத்து எதிரில் இருக்கிறவங்க உங்க மேல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியா ஆகிறதுக்கு கூட இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிக எளிதாக உங்களுடைய உற்றார் உறவினர்களை எதிரியாக மாற்றக்கூடிய ஒரு எளிதான ஒரு வேலையை நீங்க செஞ்சிடுவீங்க. அதே சமயத்துல பணம்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா குடும்பத்துல ஒரு வருமானம் இல்ல தொழில்ல ஒரு லாபம் எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த பாக்கியமே இல்லை. ஏன் இவர்கள், ஏன்னா இவர்களுடைய அந்த காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் சொல்லும் போது இவர்கள் தன்னுடைய உழைப்பில் பாத்தீங்கன்னா ஒரு 100% உழைக்கிற இடத்துல 60% தான் உழைப்பாங்க. மீதி 40% பாத்தீங்கன்னா அதுவே நடந்துரும், அதுவே நடந்துரும், நமக்கு எல்லாமே நல்லா இருக்கு, அதுவே நடந்துரும் அப்படின்னு தன்னுடைய முயற்சியை சுருக்கிக்கிட்டே போகும்போது அந்த தொழிலில் நிறைய பண கஷ்டங்களையும் பொருள் விரயங்களையும் சந்திப்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்க முடியாது. அந்த தூக்கம்ன்றதே வராது. ஏன்னா பலவிதமான அந்த எப்படி சந்திரன் சொன்னாலே மனப்பான்மை, அதாவது மனப்பக்குவத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் அந்த சந்திரன்றது. அந்த சந்திரனே ராசிக்கு அதிபதியாக இருக்கும்போது ஒரு நாள் கூட நிம்மதியா நீங்க தூங்கினது இல்லை. உங்களை நீங்களே புண்படுத்திக்கிட்டு எதை செய்யலாம், நம்ம எதை செய்யக்கூடாது, இதனால நம்ம செஞ்சதுனால இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சா, இப்படி வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பயந்து பயந்து காலத்தை தள்ளுபவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுடைய நான் திரும்ப திரும்ப சொல்றேன், காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான அந்த சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நீங்க ராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்கள், இப்படிப்பட்ட உங்க ராசிக்கு உங்களுக்கு எந்த விதமான ஒரு குறைபாடுமே பிரபஞ்சம் கொடுக்கவே கொடுக்காது. நீங்களா ஏற்படுத்தி கொண்ட ஒரு சில பிரச்சனைகள் தான் உங்களை வாழ விடாமல் மிக ஒரு பயமான ஒரு சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு செல்கிறது. அதை எல்லாத்தையுமே நீங்க தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? இப்ப நான் மாட்டிக்கிட்டேன், நான் கடன்ல மாட்டிக்கிட்டேன், இவ்வளோ இஎம்ஐ கட்டணும், என்னோட தொழில் செய்யும் போது இவ்வளோ பிரச்சனை வருது, இந்த தொழில இருந்து நான் எப்படி மீண்டு வெளியில வருது, இந்த தொழிலை நான் வளர்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய மிக எளிதான 3 பரிகாரங்களை நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மிக எளிதான பரிகாரம்னு சொல்லும் போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எப்போதுமே சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த அம்பால ரெகுலரா வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு திங்கக்கிழமையோ இல்ல செவ்வாய்க்கிழமையோ வாரத்துல ஒரு நாளாவது போயிட்டு வரணும். வசதி படைத்தவங்க இல்ல போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தாராளமா வாரத்துல 2 நாள் போகலாம். சில பேர் பாத்தீங்கன்னா, மேடம் நான் கோயிலுக்கு காலையில எந்திரிச்சு 5 மணிக்கு 5:30க்கு இப்படிலாம் எந்திரிச்சு டெய்லி போயிட்டு இருக்கேன் மேடம், ஆனாலும் எனக்கு ஒண்ணுமே வாழ்க்கையில பிரச்சனையே முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க போகக்கூடிய தெய்வத்தை நான் இதுல சொல்றேன். நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க போய் ஆஞ்சநேயரை போய் வழிபாடு பண்ணுவீங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணும்போது அது நிறைய உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். அது உங்களுடைய ஜாதகத்திற்கு ஒரு சம்பந்தப்பட்டது. இப்போ நான் பொதுவா சொல்லும் போது நீங்க ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணணும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த லலிதாம்பிகைன்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜையெல்லாம் லலிதாம்பிகை பூஜை, அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல லலிதா சகஸ்ரநாமம் அந்த ஸ்லோகத்தை ஒலிக்க விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போடு இருக்கும். நீங்க இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு தரத்தை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஆனா அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க கடகராசி அன்பர்கள். இது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்வதற்கு நீங்க அந்த லலிதாம்பிகைன்ற சொல்லக்கூடிய அந்த அம்பாளை நீங்க எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ அந்த அம்பாளே உங்களுக்கு தாயா இருந்து, யார் யாரெல்லாம் தாயை இழந்து பெற்றோரை இழந்து தவிக்கிறீங்களோ நீங்க எல்லாருமே இதை மெயினா செய்யலாம். அந்த அம்பாள் உங்களுக்கு தாயா இருந்து உங்களுடைய மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தத்ரூப ஒரு தெய்வமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க முழுவதுமா அந்த சிவபெருமான தாராளமா வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சிவன் கோயில்ல போயிட்டு நீங்க ஒரு 10 நிமிஷம் அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணுனாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா அப்படியே மாறி போயிடும். இதை இல்லாம நீங்க பெருமாள் கோயிலுக்கு போவீங்க. கடகராசி அன்பர்கள் பெருமாள் கோயிலுக்கு போக போக உங்களுக்கு சில ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி இருக்குமே ஒழிய அங்க இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை நீங்க பெற முடியாது. கடகராசி அன்பர்கள் சிவன் கோயிலுக்கு எந்த அளவுக்கு போறீங்களோ, சிவன் கிட்ட எந்த அளவுக்கு நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல நீங்க கடகராசி அன்பர்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், சிவன் கோயில்ல பிரதோஷ காலத்தன்று நீங்க பால் அபிஷேகம் கண்டிப்பா கொடுக்கணும். ஒவ்வொரு மாசமும் பிரதோஷம் வருதா, நீங்க இந்த காலகட்டத்துல பால் அபிஷேகம் 1 லிட்டர் பால் வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது, எவ்வளவு செலவு ஆக போகுது. யாரா இருந்தாலும் சரி, ஒரு தள்ளுவண்டி இழுக்கக்கூடிய ஒரு தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, இந்த வேலையை பிரதோஷத்தன்று பால் அபிஷேகம் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நிறைய வருமானம், உங்களுடைய வாழ்க்கை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு ஒரு சிறிய மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வியோ இல்லை ஏதோ ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.